உபாகமம் இருபத்தி நாலு இருபது வாசிங்க.
நீ உன் ஒலிவ மரத்தை உதிர்த்துவிட்ட பின்பு கொம்பிலே தப்பியிருக்கிறதைப் பறிக்கும்படி திரும்பிப் போக வேண்டாம். அதைப் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் விட்டுவிடுவாயாக.
ஆ ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தையின் மூலமா எங்களோடு நீங்க புதிய காரியத்தை கற்றுக் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய சத்தம் எங்கள் மத்தியில தொனிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு பரதேசியும் விதவையும் நேசிக்கிற தேவன். பரதேசிகளையும் விதவைகளையும் நேசிக்கிற தேவன். ஒரு பெரிய தோட்டத்துல இருக்கிற ஒரு நபரை குறித்து ஆண்டவர் பேசுறாரு. நீ என்ன பண்ணு, உன் தோட்டத்துல இருக்கிற ஒலிவ மரங்கள்ல இருக்கிற அந்த பழங்களை அதை பறிக்கும் பொழுது மரத்துல சிலது விட்டுருக்கும். அதை என்ன பண்ணாத, மொட்டையா எடுக்காம அதை விட்டுரு. அது யாருக்கு எடுக்கலாம் அப்படின்னா, அது விதவைகளும், அது யார் எடுக்கட்டும், இவங்களும் எடுக்கட்டும், அதாவது பரதேசிகளும் எடுக்கட்டும். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட பிள்ளைகளையும் போஷிக்கும்படி இயேசு கிறிஸ்து என்ன பண்றார், அவர்களையும் நேசிக்கிறார். அப்ப கவனிங்க, அங்க என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படி என்ன பண்ணட்டும், அவங்களும் அதை பெற்றுக்கொள்ளட்டும். அப்போ நாம ஏசப்பாவுடைய பிள்ளைகள், இயேசு நம்மளை நேசிக்கிறாரு. சில வேளைகள்ல நமக்கு இப்படி தோணும், சில நெருக்கங்கள் சில தேவைகள் வரும் பொழுது ஆண்டவர் இதை எப்படி சந்திப்பாரு, இந்த காரியம் எப்படி வாய்க்கும், இந்த காரியம் நமக்கு நடக்குமா, இந்த காரியத்துல எல்லாரும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, அப்படியெல்லாம் தோணும். ஆனா பாருங்க, அவர் பரதேசியும் விதவையும் என்ன பண்ணியிருக்கிறார், நேசிச்சு ஒரு தோட்டக்காரனை பார்த்து சொல்றாரு, நீ என்ன பண்ணு, எல்லாத்தையும் உழுப்பி கொண்டு வராத, கொஞ்சம் விட்டுட்டு வா, அதை மறுபடியும் எடுக்கணும்னு நீ என்ன பண்ணாத, போகாத, அதை என்ன பண்ணு, பரதேசிகளுக்கும் விதவைகளுக்கும் என்ன பண்ணு, விட்டுட்டு வா. அப்ப பாருங்க, ஏழை எளிய ஜனங்களை நேசிக்கிறார், அவர்களும் போஷிக்கப்படணும்னு விரும்புகிறார். யாரை கொண்டு போஷிக்க விரும்புகிறார்? அவருடைய பிள்ளைகளை கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்கணும். அப்போ அதனாலதான் அவருடைய பிள்ளைகளுக்கு ரூல்ஸ் போடுறார். நீ என்ன பண்ணு, நல்லது பண்ணு, எல்லாருக்கும் ஜெபம் பண்ணு, யாராவது கஷ்டத்துல இருந்தா முடிஞ்ச உதவியை பண்ணு, அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி கொடு, அவங்கள ஆறுதல் படுத்துங்க. அப்போ ஆண்டவர் எதற்காக இல்ல இயேசு நல்லவருங்க இல்ல, அவர் வந்து நம்மளையும் நல்லவங்களா வாழ வைக்கவும் அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாய் காணப்படவும் நம்மளை அவ்வளோ நேசிக்கிறார். நம்ம நினைப்போம் சில வேளைகள்ல ஆஹ் அவர் வந்து ஏழைகளுக்கு எப்படி செய்கிறார், ஏழைகளை எப்படி நேசிக்கிறார், ஏழைகளை எப்படி பராமரிக்கிறார். இந்த இடத்துல நீங்க படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பகுதியே, அவர் எல்லாவற்றையும் நேசிக்கிற கர்த்தர், எல்லாரையும் நேசிக்கிறார், எல்லாவற்றையும் நேசிக்கிறார். அப்ப அதனாலதான் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, இதெல்லாம் எடுத்துறாதீங்க, சில வேளைகள்ல நம்மளையே நம்மளுடைய வாழ்க்கையிலேயே தோணும், ஆண்டவர் மறந்துட்டாரப்பா, ஆண்டவர் இன்னைக்கு பதிலே கொடுக்கல, எவ்வளவு ஜெபம் பண்ணியாச்சு, இதுக்கு மேல நான் எப்படி ஜெபம் பண்றது? நீங்க ஜெபம் பண்றதுக்கு முன்னகிட்டயே தெரியும், இந்த காரியத்தை நான் இவனுக்கு செய்யணும், இந்த காரியத்தை என் மகளுக்கு செய்யணும், நான் இந்த காரியத்தை என் பிள்ளைகளுக்கு செய்யணும், இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். நம்ம ஜெபம் பண்ணும் பொழுதே அதெல்லாம் ஒழுங்கு பண்ணிடுவாரு. ஆனா பல வேளைகள்ல நமக்கு என்ன இருக்காதுன்னா அந்த நம்பிக்கையே இருக்காது, ஆண்டவர் இந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிட மாட்டார், நமக்கு தான் அந்த டைமே வந்துட்டுல, இன்னும் நடக்கலல்ல அப்படி தோணும். அதான் நம்ம விசுவாசிக்கிறவங்களா இருக்கணும். உண்மையிலே இந்த வசனத்தை படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இதை மட்டும் சொல்லல, அவரு பயிரை அப்படிதான் சொல்லியிருக்கிறார். பத்த பத்தொன்பதுல பயிரை என்ன பண்ணு, எல்லாத்தையும் எடுத்துட்டு வராத, அதை பரதேசி விதவைக்கு என்ன பண்ணு, விட்டுவிடு. இருபத்தொன்னுல போட்டிருக்கா, உன் திராட்சை தோட்டத்தை திராட்சை பழங்களை அறுத்த பின்பு மறுபடியும் அதை அறுத்து அறுக்க தீரும் போக வேண்டாம், அதை பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கு என்ன பண்ணு, விட்டு விடுவாயாக. எப்படி ஒரு நேச அன்பு பாருங்க. அதுக்கு விளக்கம் கொடுறாரு, எகிப்திலே அடிமையாய் இருந்ததை நினைப்பாக, ஆகையால் இப்படி செய்யும்படி நான் உனக்கு என்ன பண்றேன், கட்டளை இடுகிறேன். நீ எடு எதுக்கு எகிப்துல எப்படி இருந்த, நீயும் பரதேசியா தானே இருந்த, நீயும் கஷ்டப்பட்டு தானே இருந்த, அப்ப இங்க வந்த பிறகு என்ன பண்ணு, கஷ்டப்பட்டவங்களை நேசி, அவங்கள பராமரி. அப்ப யோசித்து பாருங்க, தேவன் நம்மை நேசிக்கிறவர். இதுல வந்திருக்கிற இன்னைக்கு நம்ம கூட நினைக்கலாம், அந்த காரியம் எனக்கு எப்படி நடக்கும், இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணுமே, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, என்னுடைய குடும்ப வாழ்க்கை, பண ரீதியா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ரொம்ப நெருக்கப்படுறேன். கவனித்து கொள்ளுங்க, மற்றவர் பார்வையில திக்கற்றவர்களா இருக்கிறீங்களா? உங்களை போஷிக்கும்படி யாரையோ ஒரு ஆளை எழுப்பி வச்சிருப்பார், உங்களுக்கு நன்மை செய்யும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி. இங்கேயும் அப்படிதான் அவர் சொல்றாரு, திக்கற்ற பிள்ளைகள் நிறைய இருப்பாங்க, அதனால என்ன பண்ணு, நீ விட்டுரு, எடுக்காத போ, அவங்க என்ன பண்ணட்டும். சரி, இன்றைய காலங்கள்ல எந்த தோட்டத்துல பெய்யுதுங்கிறது யார் நமக்கு தருவா? நல்லா கவனிக்கணும். இன்றைய காலங்கள்ல தேவன் சூழ்நிலையை மாற்றுவார், தேவன் நன்மையானதை தருவார், தேவன் நன்மைகளை செய்ய அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். அதனால இன்னைக்கு நம்ம தேசத்துக்காக ஜெபம் பண்றோம், அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக ஜெபம் பண்றோம். சில வேளையில நமக்கே தோணுது, நன்மை கிடைக்குமா, அற்புதம் நடக்குமா, ஆசீர்வாதம் கிடைக்குமா? கவனித்துக் கொள்ளுங்க, அவர் திக்கற்ற பிள்ளைகளை நேசிக்கிற தேவன், அவர்களையும் ஆசீர்வதிக்கிற தேவன், அவர்களையும் போஷிக்கிற தேவன். இன்னைக்கு அநேகரால கைவிடப்பட்டிருக்கலாம், சிலர் உ- நம்மளை உதாசீனப்படுத்தலாம், சிலர் நம்மளை புறம்பே தள்ளலாம், சிலர் இந்த காரியத்துக்கு உனக்கு வாய்க்காதுன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் நம்ம மேல ஒரு திட்டம் வச்சிருப்பார், நம்ம மேல ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு கரம் வச்சிருப்பார். அந்த வேலை வரும் பொழுது கட்டாயம் நம்மளை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.